ஓம் ஸ்ரீ விக்ன விநாயகனே போற்றி. நாங்கள் தொடங்கிடும் வேளையெல்லாம் உன்னடி தொழுத பின்னே- விநாயகா உன்னடி தொழுத பின்னே! ஆரத்தி கண்டோம் தரிசனம் பெற்றோம், ஆரத்தி கண்டோம் தரிசனம் பெற்றோம் விக்ன விநாயகனே எங்கள் விக்ன விநாயகனே! ஓம்கார வடிவோனே துயர்களை களையும் சிவனது திருக்குமரா- விநாயகா சிவனது திருக்குமரா! தீவினை களைவாய் எங்களை காப்பாய், தீவினை களைவாய் எங்களை காப்பாய் விக்ன விநாயகனே எங்கள் விக்ன விநாயகனே! ஐந்து பூதங்கள் உன் வசமே அண்டத்தை ஆள்பவரே- விநாயகா அண்டத்தை ஆள்பவரே! மக்கள் மகிழ்வுற நன்மழை தருவீர், மக்கள் மகிழ்வுற நன்மழை தருவீர் விக்ன விநாயகனே எங்கள் விக்ன விநாயகனே! பார்வதி மைந்தா மலரடி பணிந்தோமே முழுமுதற் பரம்பொருளே- விநாயகா முழுமுதற் பரம்பொருளே! தும்பிக்கையானே நம்பிக்கையுடனே மலரடி பணிந்தோம், நம்பிக்கையுடனே மலரடி பணிந்தோம் விக்ன விநாயகனே எங்கள் விக்ன விநாயகனே! மங்கள ஆரத்தி மகிழ்வுறக் கண்டோமே தத்துவம் அறிந்தோமே- விநாயக தத்துவம் அறிந்தோமே! ஜோதியாயிருப்பீர் நல்வழி தருவீர், ஜோதியாயிருப்பீர் நல்வழி தருவீர் விக்ன விநாயகனே எங்கள் விக்ன விநாயகனே! பாதம் பணியவே புண்ணியம் செய்தோமே, புண்ணியம் செய்தோமே விநாயக புண்ணியம் செய்தோமே! தந்தையும் தாயும் உலகமே என்ற, தந்தையும் தாயும் உலகமே என்ற விக்ன விநாயகனே எங்கள் விக்ன விநாயகனே!
தமிழ் ஔவை பாட்டிக்கு அருளியவா எளியோர்க்கும் அருள்பவரே- விநாயக எளியோர்க்கும் அருள்பவரே! பாரதம் எழுத கொம்போடித்தவரே பாரதம் எழுத கொம்போடித்தவரே விக்ன விநாயகனே எங்கள் விக்ன விநாயகனே! பேறுகள் பெற்று நிம்மதி வாழ்வினையும் பக்தரும் வேண்டுகின்றார்- விநாயக பக்தரும் வேண்டுகின்றார்! கண்ணிறை வாழ்வை உவந்தளிப்பீரே கண்ணிறை வாழ்வை உவந்தளிப்பீரே விக்ன விநாயகனே எங்கள் விக்ன விநாயகனே! நாங்கள் தொடங்கிடும் வேலையெல்லாம் உன்னடி தொழுத பின்னே- விநாயக உன்னடி தொழுத பின்னே! ஆரத்தி கண்டோம் தரிசனம் பெற்றோம் ஆரத்தி கண்டோம் தரிசனம் பெற்றோம் விக்ன விநாயகனே எங்கள் விக்ன விநாயகனே!